அதுங்க அடா அடா அடா
வாவ்.
அடா அடா ஐயா, அப்படியே பதமாக வந்துட்டு இருக்குது ஐயா. ஐயா அப்படியே இது பாருங்க,
ஆ
ம்
இந்த பாருங்க,
ஆ ஓகே, லெக் பீஸாக சாப்பிடுங்க.
ம்
வந்து இதே மாதிரி வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே கிடையாது. இது எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலு, மும்பையில் இருக்கிற தாஜ் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி சாப்பிட முடியாது.
ஜேனா, சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
கழுவிடலாம்.
Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன பண்ண போகிறோம்டா, நாங்கள் mudchicken பண்ண போகிறோம். mudchicken எப்படி பண்ண போகிறோம் என்றும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நாங்கள் இப்போ பார்ப்போம். இஞ்சி வெள்ளைப்பூடு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் ரெண்டு table spoon, chicken sixty five powder இருபத்தஞ்சு கிராம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அண்ணா, அந்த கோழி முட்டையோட சூத்துங்கண்ணா,
ஒச்சு ஊற்றிடலாண்ணா.
பயப்படாம உடைங்கண்ணா. ஒரு தேசிக்காய் புழிஞ்சுக்கிறோம்.
என்ன எலுமிச்சம் பழத்து போயினா தேசிகா ஜோதிகான்ற?
அண்ணா, அப்படித்தான் எங்கள் ஊர்ல எல்லாம் கூப்பிடுவாங்க.
அப்படியா? எலுமிச்சம் பழத்தியா?
ஆமாம், சின்னதுக்கு தேசிக்காய், பெருசுக்கு ஜோதிகா.
ஜோதிகா.
ம் ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஆயில் போட்டுக்கிறோம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகணும்ண்ணா, அப்போ தான் மெரினேட் சூப்பராக வரும்.
ஆமாம் ஆமாம், மழை மழை மழைன்னு ஆகணுமா? மழை மழைன்னு மிக்ஸ் ஆகணுமா?
ஆமாம், கோழி வேறு மாதிரி வரும். இப்போ நான் மசாலாவை தடைக்கலாம்.
நல்லா அந்த கீரலில் போடு, அப்போ தான் பிடிச்சா தான் அந்த ஜூஸ் இறங்கும்.
ம் ஆமாம் ஆமாம்
நல்லா மசாலாலாம் போட்டு ஊறிடுச்சு. எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ரைட்டு.
இப்போ அடுத்தது என்ன பண்ண போறீங்க?
அடுத்தது வந்து இதுக்கு நாங்கள் கொத்தமல்லி, தக்காளிக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் உள்ளே வச்சு தைச்சிடலாம்.
சரி சரிங்க, ரைட்டு, சரிங்க, ஆ சரி, தைச்சிடலாண்ணா. அப்படியே உள்ள இது பண்ண.
கொத்தமல்லியும் உள்ளே வச்சிடலாண்ணா.
சரி, வச்சிடலாம்.
அதோட ரெண்டு இல்லை கருவேப்பிலையும் உள்ளே வச்சிடலாம்.
கறிவேப்பிலை ரெண்டு கறிவேப்பிலை, ரைட்.
பச்சை கொச்சிக்காய் மூணு ரெண்டு குடச்சி அதையும் உள்ளே சொருகிடலாம்.
அடுத்தது
அடுத்தது ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்போ தைச்சிடலாம்.
சரிங்க, தைக்கிறதுக்கு ஊசி ரெடி ஆகுது பாருங்க.
ஓகே, தைக்கிறதுக்கு ஊசி நூல் ரெடியாக இருக்கு.
ரைட். பாடி தூக்கி வைக்கிற மாதிரியா இருக்குது.
இப்படி வச்சு இப்போ இதை நல்லா சுற்றிடணும்.
சரி,
வச்சுங்க, வெயிட் வெயிட், கிழிஞ்சிடாம.
ம், First class.
First class. இந்தா இது மாதிரி சுற்றி எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் ஃபொயில் பேப்பரால் சுற்றிக்கணும்.
இந்த கோழி ஒழிச்சாச்சு. இப்போ இதில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
அப்படியா?
ம்
Very good, super, first class.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி எடுக்கணும், கொரியருக்கு அனுப்புகிற மாதிரி. ஜேனா ஐயா மண்வெட்டி பிசைஞ்சு இப்போ கொடுக்குறேன்டாரு, இப்போ இதை பார்க்கலாம்.
எல்லாம் பேசி பக்காவா பண்ணிட்டாரு. போட வேண்டிய தப்போ ஐயா.
ஓகே ஓகே,
மண்ணெல்லாம் பேசிக்கிட்டீங்களா?
ரெடியா இருக்கு, வைக்கலாம்.
வைக்கலாமா அதை?
களிமண்ணை வந்து ஐயாவோட பூக்கையால் பிசைஞ்சு தாராரு. அப்படி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருங்க.
ம்
மண்ணை ஃபுல்லாக சுற்றியாச்சு.
சரி, சுத்தியாச்சு.
இப்போ அதை தூக்கி பத்தி தீக்கிற நெருப்பில் வைக்கணும்.
சரிங்க, சரி,
வச்சுட்டு மேலால் ஃபுல்லாக நெருப்பை போட்டு ஒன்றரை மணி தியாலத்துக்கு போகிற வந்து பார்க்கலாம்.
சரிங்க, சரி, பார்த்துடலாம். பேசணும் ஐயா அருமையாக போட்டார்.
இந்த மட்டையெல்லாம் சேர்த்து போடுவோமா?
அனல் எரியுது, திகி திகினு எரிஞ்சுன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நல்லா சுற்றி நெருப்பு வாரத்துக்கு போட்டுருங்கண்ணா.
வருது வருது வருது, நல்ல நெருப்பு.
ஆ ரைட்.
எப்படி எரியுதுங்க நெருப்பு?
நெருப்பு எரியுது, ஒரு மாடை பற்ற வைக்கிற அளவுக்கு. நாம கோழி தான் வச்சுக்கிறோம்.
நானும் ஒண்ணுமே பண்ண முடியல, அப்படியே கிட்ட போக முடியல. நாலா பக்கம் அனல்.
அதுதான் ஒரு முழு ஆட்டையை பற்ற வச்சு எடுக்கலாம்.
ஆமா, எடுத்துட்டு இருக்கலாம்.
அண்ணா ஜெயண்ணா பாய் வாங்க.
ஐயா என்ன அது போட்டோம்
ஆ
ஆ ஓகே
நெருப்பு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கவே இல்லையே.
ஆமாம்,
ஓகே சார், போய் பார்க்கலாம்.
அதுக்கு தான் போகிறோம்.
அனல் போய் பார்க்கலாமா?
கோழி சுட்டாச்சு. இப்போ நெருப்பில் கையை வச்சு எடுக்க முடியாது.
ஆமாம்,
அதனால இந்த பச்சை பனைமட்டையை வெட்டி காஞ்சி பிடிச்சி அதுங்காட்டி பாருங்க,
ஓகே ஓகே,
ஐயா பாயில் ஆயிட்டு இருக்குமா?
வாய் வாய் இருக்கும்.
ஓகே, சூப்பர் ஐயா.
பாயில் ஆயிருக்கும்.
அடா அடா அடா.
ஆ எடுத்து வைக்கலாமா?
ஆ வச்சிடலாம் ஐயா.
Okay.
Okay,
Right, first class. இப்போ எத்தனை போகிறோம்? அதை எத்தனை பிரித்து பார்த்து டேஸ்ட் பார்க்கலாமா ஐயா?
ஆ வாங்க, இப்பயே பிரிச்சிடலாம் வாங்க.
ஓகே, எடுத்துட்டேன்.
அந்த தட்டை எடுங்க. வரேன் வரேன் வரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இன்னும் பிரிக்கணும், தாராளமாக சுற்றிக்கணும் இல்லையா?
வந்துச்சு, வாசனையே வருது பாயில்.
அடுத்த பக்கம் பெரட்டி பிரிப்போமா ஐயா?
என்னங்க விடுங்க,
ம்
என்னங்க இந்த இது பண்ணிங்க அவுத்துங்க.
சூப்பராக இருந்துச்சுங்க.
அடா அடா அடா
வாவ்,
அடா அடா. ஐயா அப்படியே பதமாக வெந்துட்டு இருக்குது ஐயா. ஐயா ஃபுல்லாக வெந்துச்சுங்க, பாயில் ஆயிடுச்சு.
ஐ ஓகே.
யா நூலை கட்
இப்போ அந்த நூலை அவுத்துட்டு
ஆ
பண்ணிடலாம்.
அது உள்ளே வச்சல நம்ம
அந்த மசாலா
மசாலா.
கொத்தமல்லி மசாலா
வச்சுருக்கோம்.
ஆமாம், ஓகே பார்க்கலாம்.
வச்சல, அந்த அதெல்லாம் எடுத்து பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு?
Okay, happy birthday to you. என்னோட பர்த்டேயா? வாவ், இந்த பாருங்க கறியெல்லாம் எப்படி வந்து
இது பாருங்க ஐயா, நம்ம வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது பாருங்க ஜூஸி, இது பாருங்க அப்படியே வாசனை, அப்படியே பிரியாணி வாசனை வருதுங்க ஐயா.
வாசனை, அது ஜூஸி.
ஐயா அப்படியே இது பாருங்க,
ஆ
ம்
இது பாருங்க.
ஆ ஓகே, லெக் பீஸாக சாப்பிடுங்க.
ம்
டேஸ்ட்டாக இருக்குங்களா? டேஸ்ட்டு நல்லா வந்திருக்கா பாய்?
ம் சூப்பராக இருக்கு
அடா அடா
சார்
ஐயா. எப்படி இருக்கு?
அருமையாக வந்துருக்குங்க
சூப்பராக இருக்கா?
பாய். வேவல நினச்சிருந்தாங்க, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. தக்காளிக்கா இந்த இதெல்லாம் இப்படி சேர்த்து இப்படி பிடிச்சி ஐயா இப்படி சாப்பிடணும்.
ம் ம்
ம் மிளகா வேண்டாம், கடிச்சுக்கலாம்.
ம் பாத்திமாவெல்லாம் கொடுங்க.
ம் இங்கே அங்கே சாப்பிடணும். வேற லெவலில் இருக்கு.
வணக்கம், நான் ஒரு இயற்கை விவசாயி. பாய் ஸ்ரீலங்காவில் வந்து வந்து இது வித்தியாசமான நாள். இது இது என்றும் மறக்க முடியாத இந்த கோழியை வந்து மசாலா தடவி எல்லாம் வச்சு அரை வேக்காடோட ஆனியன்லேருந்து தக்காளியிலேருந்து கொத்தமல்லியிலேருந்து பச்சை மிளகா உள்பட எல்லாம் அரை வேக்காடோட வச்சு முன்னாடி பச்சை வாழை இலையை கட்டி அதுக்கு மேலே சில்க் பேப்பரை கட்டி அதுக்கு மேலே மண்ணை பூசி வெறும் சாதாரண நம்ம கொல்லையில் கிடக்கிற விறகு தென்னை மட்டை பனை மட்டை போட்டு எரித்து இது என்றும் மறக்க முடியாத இது லைஃப்பில் எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் கறி சாப்பிட்டதில்ல. ரெண்டாவது இது வந்து ஒரு நல்ல உணவு, எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு எல்லாமே இது எண்ணெய் இல்லாத ஒரு தாளிக்காத அளவுக்கு இருந்து உடம்பு கெடுதல் இல்லாத இது நல்லா சாப்பிடலாம். இது என்றும் மறக்க முடியாது. இதே நான் ஃபாலோ பண்ணி என் இடத்துலயே வந்து இதே மாதிரி ஒரு சின்ன ஒரு கட்டடமாக கட்டி வர கெஸ்ட்டுக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாங்கிற ஒரு ஒரு மனப்பக்கத்தோடு வந்துட்டேன். இன்றைக்கி இது வந்து இதேமாதிரி வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே கிடையாது. இது எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலு, மும்பையில் இருக்கிற தாஜ் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி சாப்பிட முடியாது. இன்றைக்கி என் கொல்லை நிலத்துல வந்து இந்த மாதிரி இது நட்பாக, இது ஒரு நீண்ட நட்பு, நல்ல உறவாக யாரோ எங்கெங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இன்றைக்கி என் இடத்துல வந்து எங்கள் நிலத்துல வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம் நான் செஞ்சுருக்கேன். அவங்களுக்கும் ஒரு புண்ணியம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் எல்லாம் எல்லாரும் பாருங்கள். இந்த மாதிரி உணவு எங்கேயுமே நீங்கள் சாப்பிட முடியாது.
இது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமா இல்லாட்டி இதுக்கு முன்னாடி?
இதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாய். இது உங்களால் தான் இந்த மாதிரி இந்த டேஸ்ட் கிடைச்சிது எங்களுக்கு.
வித்த பாச அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
இது மாதிரி நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல.
நல்லா இருக்கா?
ரொம்ப நன்றி. நல்லா அருமையாக இருக்குது.
நெருப்புல நல்லா வெந்து ம் ஜூஸி.
நெருப்பில் வெந்து நல்லா இது வந்து இதை பாயில் எண்ணெய் போட்டால் உடம்பு கெடுதல்.
ம்
இது நேரடியாக நெருப்புலேயே வெந்து அதுவும் விறகுல வேக வச்சு நல்லா சாப்பிட்றதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் பொரிக்கல்ல, மற்றது என்ன பெருசாக யூஸ் பண்ணல, தனி நெருப்புல தான்.
ம் எதுவும் இல்லை. ஓகே, தண்ணி நெருப்பில் அருமையாக இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ம் ம் ஜேனா சொல்லுண்ணா.
சூப்பர், அருமையா சுட்டோம்.
சூப்பர். ஓகே ஓகே.
செம லெவலு, மாஸ், பக்கா மாஸ், டபுள் மாஸ்.
ம் அண்ணா ஓன கருத்துண்ணா. நாம் இந்த பண்ணின இந்த சிக்கன் வந்து என்ன சொல்லுது உங்களுக்கு?
சூப்பராக இருக்கு, அருமையான டேஸ்ட், வேற லெவல்.
சூப்பர், வேற லெவல்.
பாரு மக்களே, இப்போ இந்த சிக்கனை வந்து சுட்டோம், சுட்டு சாப்பிட்டோம்.
இந்த இந்த
அதில் வச்ச பாரு ஜூஸ் இது பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க.
ம்
நீங்கள் பார்க்குற மாதிரி நாங்கள் வந்து வீடியோ சொன்னோம்.
ம்
நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்க. இது எங்கன்னா தோப்புலையோ இந்த மாதிரி கைனி காட்டுலையோ அதில் இடத்துல பசங்களுக்கு வந்து சுட்டு ஒரு கேம்ப் மாதிரி இட்டுன்னு போய் கொடுங்க.
கம்மன் இல்லை. ம்
இது ஈவினிங் டைம்ல பயங்கரமான ஸ்நாக்ஸ். இது சூப்பராக இருக்கும்.
ம்
பாருங்க மக்களே, எங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நாங்கள் என்ன பண்ணோம், அடுத்தது என்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்க.
ம்
ஏன்னா நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
ம்
நீங்க கொடுத்தாதான் எங்க சேனலுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி மட் சிக்கனை பக்காவாக பண்ணிட்டோம். புதுசாக சாப்பிட்டவங்க எல்லாருமே நல்ல கமெண்ட் சொல்லிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. பாய்.